بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு உரியது, அல்லாஹுக்கே சொந்தமானது. அவனை புகழ்ந்து துதித்து நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிக்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக ஹல் யஜூஸ் லிஅஹதின் யுஅখিர சபியன் மின ஸஃப், பள்ளியிலே முதலில் வந்து அணியிலே இருக்கின்ற ஒரு குழந்தை, ஒரு சபி, ஒரு குழந்தையை பரு பருவ வயதடைந்த அல்லது முமையிஸான ஒரு குழந்தையை பிற்படுத்துவது, மேலும் பள்ளியிலிருந்து அந்த குழந்தையை வெளிப்படுத்துவது, பிற்படுத்துவதென்றால் அடுத்த அணிக்கு பிற்படுத்துவது, பள்ளியிலிருந்து வெளியாக்குவது ஜாயிஸாகுமா என்ற கேள்விக்கு சுருக்கமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, லஜூஸ் லஹதின் யாருக்குமே ஜாயிஸாகாது. இமாமாக இருந்தாலுமோ மற்றைய மனிதர்களாக இருந்தாலுமோ செல்வந்தர்களாக ஆலிம்களாக இருந்தாலுமோ அணியிலிருந்து ஒரு குழந்தையை பிற்படுத்துவது, பள்ளியிலிருந்து வெளியாக்குவது அல்லது இரண்டாவது அணிக்கு அந்த பிள்ளையை பிற்படுத்துவது ஜாயிஸாகாது என்ற செய்தியை நாம் இங்கு அழுத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்றால் பள்ளியிலே யார் முதலில் சென்று ஓரிடத்திலே அணியிலே முந்தி முந்திருக்கின்றாரோ அவர்தான் மற்றவர்களை விட மிக அகக்கானவர், மிக தகுதியானவர் என்ற செய்தியை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கருத்து, நபிகளாருடைய வார்த்தை அது உறுதியாக கூறிக்கொண்டிருக்கிறது. நபிகளார் சொன்னார்கள், முஸ்லிமிலே வந்திருக்கின்ற ஹதீஸ் அஸ்ஸலா என்ற அத்தியாயத்திலே பாபு தஸ்வியத்து சுஃபூஃபி இகாமத்துஹா, அணிகளை சரி செய்வது, அணிகளை நிறுத்துவது என்ற பாடத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதாவது நபிகளார் சொன்னார்கள், லியலீனி மின்கும் உலுல் அஹ்லாமி வன்னுஹா, உங்களென்றும் அறிவுடையோர்கள், நேர்வழி பெற்றவர்கள், அறிவுடையோர்கள் என்னின்றும் அடுத்திருக்கவும் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸின் கருத்து நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புத்தி சுவாதீனம் உள்ள பருவ அடைந்த ஆண்களை உற்சாகப்படுத்துகின்றார்கள். அவர்கள் நபிகளாருக்கு அருகிலே ஹுமுல்லதீன யலூரூன ரசூல் அவர்கள்தான் நபிகளாரை அடுத்திரு அடுத்திருக்கின்ற அளவுக்கு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தூண்டிருக்கின்றார்களே தவிர முன்னணியிலே நிற்கின்ற சிறுவனை நாம் பிற்படுத்துவது, பள்ளியிலிருந்து வெளிப்படுத்துவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் பள்ளியிலிருந்து வெளிப்படுத்த வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். அந்த குழந்தைகள் மூலமாக பள்ளிவாயலுக்கோ அல்லது தொழுகையாளிகளுக்கோ நோவினை தொந்தரவு இருக்கும் என்றிருந்தால் அவர்கள் வெளிப்படுத்துவதிலே மார்க்கத்தில் எந்தவிதமான தடையும் இல்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.